புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் வெயிலால் சாலையோர பழச்சாறு, கரும்புச்சாறு, இளநீர் பழக்கடைகளை நாடி மக்கள் வெப்பத்தை தணித்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கோடைக்காலம் தொடங்குவதற்கு முன்பே சுட்டெரிக்கும் வெயிலால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். வெயிலின் தாக்கத்தில் இருந்து மீள பள்ளி மற்றும் கல்லூரி வளாகத்திற்கு வெளியே விற்பனை செய்யப்படும் ஜூஸ் மற்றும் பழங்களை வாங்கி மக்கள் உண்டு வருகின்றனர். தங்களது தேவைகளுக்காக வெளியே வரும் மக்கள் இளநீர், தர்பூசணி, கரும்புச்சாறு, பழச்சாறு உள்ளிட்ட கடைகளுக்கு சென்று வெயிலின் தாகத்தை தணித்து வருகின்றனர்.
வெயில் ஆரம்பிச்சிருச்சு. கோடை காலங்கிறனால ரொம்ப உக்கிரமாக இருக்குது வெயில். இருக்க இருக்க ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வயோதிகரெல்லாம் வெளியே போக முடியாத சூழ்நிலை இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தரக்கடைகள் நிறைய வந்திருக்கு. வந்ததுனால நமக்கு இந்த தர்பூசணி இந்த மாதிரி ச சர்பத்து கடை, கூல்ட்ரிங்க்ஸ் கடையெல்லாம் நிறைய உருவாக்கியிருக்கு. அது மக்களுக்கு இப்போ இளநீ கடையெல்லாம் இப்போ இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். அது கொஞ்சம் உக்கிரத்தை குறைக்கும். இருந்தாலும் இந்த வெயில் காலத்தில் வயோதிகர்லாம் போகிறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப இரு இந்த இப்போ இந்த ஆண்டு மழை இல்லாதனால ரொம்ப வெக்க தாக்கம் இருக்குது. மரங்கள்லாம் இலையெல்லாம் இல்லை, கொட்டிருச்சு. அதனால் நமக்கு வேகமாக இருக்கும், இருக்குது, உக்கிரமாக தான் இருக்கும். நம்ம தான் இந்த அந்த ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். இன்னும் இருக்கிற சூழ்நிலை அப்படி தான் இருக்குது.
முன்னாடிலாம் ஏப்ரல் மே வந்தால் தான் ரொம்ப வெயிலாக இருக்கும். இப்போல்லாம் வந்து இப்போ பிப்ரவரி மாதத்து ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் காலேஜுக்கு போயிட்டு வர கஷ்டமாக இருக்குது. நான் மதுரையில் படிக்கிறேன். அங்கேயுமே டெய்லி போயிட்டு வர்றதுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஆ இப்போ சரி சாப்பிட வரலாம், இந்த மாதிரி தர்பூசணி ஜூஸு அது மாதிரி குடிக்க வரலாம். முன்னாடிலாம் பத்து ரூபாய்க்கு ரெண்டு பீஸ் போடுவாங்க. இப்போல்லாம் பத்து ரூபாய்க்கு ஒரு பீஸ் தான். அந்த ரேட் ஏறினதுனால அந்த குவான்டிட்டியும் கம்மியாகுது.
பகலில் சாலைகளில் செல்வோர் குடை பிடித்தும் கைக்குட்டை, துப்பட்டா, துண்டு உள்ளிட்டவைகளால் தலையை மூடி செல்லும் அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அக்னி நட்சத்திரம் வருவதற்குள்ளேயே இப்படி வெயில் வாட்டுகிறது என்றால் அக்னி நட்சத்திர காலத்தில் என்ன செய்வது என தெரியவில்லை என்று மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.